கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி எழுபத்தி நான்காம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு மனிதன் கர்த்தரை பின்பற்றும் பொழுது இந்த உலக ஆசீர்வாதங்களோடு சேர்த்து நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். எனவே இயேசுவின் வழியை பின்பற்றுவோம். நிலையில்லாத உலகத்திலும் நித்திய உலகத்திலும் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். He will receive a hundredfold and will inherit eternal life. Matthew chapter nineteen verse twenty-nine. Thank you.
திரி முதல் கிருபா சனனே சரணம், ஜகபல ரட்சக தேவா சரணம், தினம் அனுதினம் சரணம், கடாட்சம் தினம் அனுதினம் சரணம் சர்வேசா. நலம் வளரேக திரித்துவ சரணம், நமஸ்கரி உம்பர்கள் நாதா சரணம், நம்பினேன் இது தருணம் தருணம், நம்பினேன் தினம் சரணம் சர்வேசா. அருவுருவே அருளரசே சரணம், அன்றும் இன்றும் என்றுமில்லாய் சரணம், அறிகுணனே தருணம், கிரணமொளி அருள் வடிவே சரணம் சர்வேசா. உலகிடமேவிய உனதா சரணம், ஓர் கிருபாசன ஒளியே சரணம், ஒளி அருள்வாய் தருணம், மனோக்கு உத்தமனே சரணம் சர்வேசா.
நித்திய தோத்திர நிமலா சரணம், நிதீஸ்வரேலரின் அதிபதி சரணம், நீதாயுத தருணம், கிருபைக்கொரு ஆதார சரணம் சர்வேசா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி எழுபத்தி நாலாவது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் தியானிக்க இருக்கிறோம். மத்தேயு பத்தொன்பது இருபத்தொன்பது, அவன் நூறத்தனையாக அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். அவன் நூறத்தனையாக அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். இந்த வசனத்தினுடைய முன்பாகத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆண்டவருக்காக தன்னுடைய தாயையோ தகப்பனையோ தன்னுடைய சகோதரியோ தன்னுடைய நிலங்களையோ இனி எதெல்லாம் இழந்தாலும் கூட அவன் ஆண்டவருக்காக அவன் இழந்தாலும் கூட அவன் என்ன செய்வானா, நூறத்தனையாக அடைந்து நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லி சொல்லியிருக்கு. அப்போ ஒரு பாடல் ஒன்று, கிறிஸ்துவுக்காக இறந்தவன் எவனும் சர்சரதாவதில்லை என்று சொல்லி எம்எல்ஏ அழகான ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க. கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் எவரும் சர்சரதானல்ல. ஆண்டவருக்காக செய்யக்கூடியவங்க யாருமே ஆண்டவர் என்ன செய்வார், சர்சரராக அவங்களுக்கு பசியாலேயோ அவங்களை பட்டினியாலேயோ ஒரு நாள் போட்டதே கிடையாதுங்கிறது அதனுடைய அர்த்தம். அருமையான உங்களுடைய வாழ்க்கையில இதை நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா பாருங்க. ஆசீர்வாதங்களே மிகவும் சிறந்தது ஆண்டவருக்கு ஊழியம் செய்ததுதான். பாருங்க, எல்லா விதமான ஆசீர்வாதம் இந்த உலகத்துல நம்ம எது செய்தாலும் அது ஒரு நாள் அழிந்தே தான் போகும். ஆனா ஆத்மாவுக்காக, மற்றவர்களுக்காக, மற்றவருடைய ஆத்மாவை நம்ம ஆண்டவருக்காக நம்ம ப முற்றிலுமாக வழி நடத்தி கொண்டு வந்தோம்னா அதுதான் பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆத்மா ஒன்று ரட்சிக்காமல் வெட்கத்தோடு ஆண்டவா வெறுங்கையினாக உண்மை சந்திக்கலாகுமா சொல்லி எத்தனை ஆத்மாவுக்கு என்னுடைய என்னை பற்றி சொன்னான்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வார், கேட்பார். ஆத்ம ரட்சிப்பு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்காம நம்ம என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்துக்கு போகவே முடியாது. ஏன்னா ஆண்டவருடைய கட்டளை அதுதான். இப்போ ஆத்ம மீட்பு மிகவும் அருமையானதுன்னு சொல்லி வேதத்துல போட்டிருக்கு. அருமையானவர்களே, ஆகையினால நம்முடைய அந்த ஆண்டவரை பற்றி சொல்றதுக்கு, அவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு நம்ம எப்போதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, என்னுடைய ஒரு ஒரு ஐயர்வாள் இருந்தாங்க. எனக்கு எனக்கு நான் வேலை பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அந்த சம்பளம் போடுற அந்த நாள்ல சொல்லுவாங்க, ஆண்டவரே திராட்சை தோட்டத்து ஊழியக்காரராக நாங்கள் இருக்கிறோம், இந்த சம்பளத்தை எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாரோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய திருச்சபையில எப்படி எப்படியோ என்னெல்லாமோ நடக்குது, ஆனாலும் கூட ஆண்டவர் அவருடைய இந்த ஸ்தாபனங்கள் எல்லாம் ஏற்படுத்தி அது ஒரு திராட்சை தோட்டமாக நமக்கு வேலை செய்யறதுக்கு வச்சிருக்காருங்கிற மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, எங்களுக்கு சொல்லுவாங்க, அநேக ஆலோசனைகள் சொல்வாங்க. அருமையானவர்களே, அதுபோல நம்ம எந்த வேலை ஆண்டவருக்கு தந்தாலும் சரி, நம்ம அதுல என்ன செய்யணும், உற்சாகமாக உண்மையாக நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, அப்படி இருக்கும்போது தான் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக என்ன செய்யும், கிடைக்கும். பாருங்க, இந்த நம்ம ஆண்டவர் இந்த திராட்சை தோட்டத்து உவமையை பற்றி சொல்வார். ரொம்ப ஆச்சரியமாக என்ன செய்யும் இருக்கும் பாருங்க. அவன் என்ன செய்யறான், ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் காலை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்தவங்க செய்யறாங்க. மத்தியான நேரம் சும்மா இருந்தவங்களை பார்த்து கூப்பிடுறாரு, வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. வேலை முடிய போற கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சிலரை கூப்பிட்டு வேலை செய்யுங்கன்னு சொல்றாரு. ஆனா ஊதியம் வந்து எல்லாருக்கும் ஒண்ணு போலதான் கூலி என்ன செய்யறாரு, கொடுக்குறாரு. அது ஆண்டவரே இஷ்டம், அவர் இஷ்டம். அவர் தான் திராட்சை தோட்டத்துக்கு எஜமான். அவர் எதை வேணாலும் செய்வார். அவர் காசு யாருக்கு வேணாலும் கொடுக்கணும்னா கொடுப்பாரு, கொடுக்க குறைச்சி வேணாலும் கொடுப்பாரு, கொடுக்க கொடுக்காமலும் இருப்பார். ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாரு. ஆகையினால ஊழியம் செய்ய முந்தி வந்தவங்க பிந்தி வந்தவங்க அப்படிங்கிற கணக்கே ஆண்டோடைய பார்வையில கிடையவே கிடையாது. பாருங்க, அப்ப அந்த ஊழியத்தை எப்படி செய்யணும் நெகேமியா பற்றி நமக்கு தெரியும். அந்த எருசலேமுடைய அலங்கத்தை கட்டுறதுக்காக அவை அதிக முஸ்தி போல ஜனங்களெல்லாம் கூட்டி செய்துக்கிட்டே இருக்கும்போது சன்பல்லா தொபியா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கோ கோபம். இவன் வந்து எங்கிருந்தோ வந்து என்ன செய்யறான், பழையபடி இந்த எருசலேம் அலங்கத்தை எடுத்து கட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், வா நாங்க எல்லாம் நம்மளாம் ஒரு இடத்துல கூடி பேசுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்வான், சொல்லுவேன், நான் பெரிய வேலை செய்யறேன், அந்த நான் அந்த வேலையை விட்டு உங்க இடத்துல வர்றதுனால அது மெனக்கெட்டு போவானே, அது வீணா போயிடும், நான் என்ன செய்ய மாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி அந்த அலங்கம் கட்டுறதுலயே அவ்வளவு தூரம் என்ன செய்வான், க ஜாக்கிரதையாக இருப்பான், கண்ணும் க கரு கருத்துமாக இருப்பான். அந்த வேலை எந்த விதத்திலையும் தடைவிடவே கூடாதுன்னு இருப்பான். அப்ப ஆண்டவருக்கான காரியங்களை நம்ம செய்யும்போது அவ்வளவு கவனமாக என்ன செய்யணும் இருக்கும். ரொம்ப முக்கியமான காரியம். ஆண்டவர் சமயங்கள் அதை எதிர்பார்ப்பார். அதே போல பாருங்க, எலியேசரை ஆபிரகாம் வந்து இந்த ஈசாக்கு பெண் பார்க்கறதுக்கு அனுப்புறான். எல்லாம் தெரியும் அது நமக்கு. அந்த ரெபெக்காளுக்கு நகைகளை போடுறான், லாபான் வீட்டுக்கு வந்துடுறான். வந்து சா அப்ப சாப்பாடுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த சாப்பாடை முன் வைக்கும் போது அவன் என்ன சொல்றான் சொல்றான், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே நான் அஞ்சு மாட்டேன், புசிக்க மாட்டேன்னு சொல்றான். பாருங்க, அவ்வளவு அந்த பிரயாண கழிப்பு எவ்வளவு இருந்திருக்கும் அவனுக்கு. அந்த களைப்பு மத்தியிலும் சொல்றேன், நான் வந்து என் எஜமானுக்கு பெண் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன், இப்படி விஷயங்கள்லாம் நடந்துச்சு, நீங்க வந்து நான் வந்த காரியத்தை உங்கள்ட்ட சொல்றேன், நீங்க அதை சரின்னு சொன்னா நான் என்ன செய்றேன், புசிக்கிறேன்னு சொல்றேன். அப்படிதான் ஆண்டவருடைய ஊழியத்திலையும் நம்ம எந்த விதமான சோர்வுகள் இல்லாம நம்முடைய சொந்த காரியங்கள் அதுக்கு தடை இல்லாம நம்ம என்ன செய்யணும், பார்த்துக்கணுங்கிறத ரொம்ப முக்கியமான காரியம். அப்படி செய்த ஆண்டவர் சொல்லும்போது இந்த நூறத்தனையாக எல்லா விதமான சுதந்திரங்களையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். அது மட்டும் இல்லாம நித்திய ஜீவனையும் நான் அடைந்து கொள்வோங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் நமக்கு வேண்டவே வேண்டாம். அந்த ஒரு உற்சாகத்தோடு நம்முடைய ஊழியங்களை நாம் செய்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.